முடியாது. இது முதல் முறை அல்ல. கள்ளக்குறிச்சி கனியாமூர் கலவரத்தை தடுக்க தவறியதாகட்டும், சென்னை வான்படை நிகழ்வில் ஐந்து பேர் உயிரிழந்த விவகாரமாகட்டும், எல்லாமே காவல்துறையின் தோல்வியால் நடந்ததுதான். இன்றும் மரணம் நிகழ்ந்த பிறகு இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தார்கள் என கணக்கு சொல்லும் காவல்துறைக்கு அங்கே அவ்வளவு கூட்டம் இருக்கிறது என இரவு ஏழு மணிக்கு தான் தெரிந்ததா? காலை பதினோரு மணி முதல் அங்கே விஜயின் ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். கூடுதல் காவல் படைகளை களமிறக்கி இருக்க வேண்டும். மாவட்ட தலைநகரில் அதிரடி படைகள் இல்லையா? மரணம் நிகழ்ந்தவுடன் சென்னையில் இருந்து ஓடும் முதல்வர், திருச்சியில் இருந்து ஓடும் அமைச்சர், முன்னரே திருச்சி, நாமக்கல் என அருகே இருக்கும் மாவட்டங்களில் இருந்து அதிரடி படைகளை இறக்கியிருக்கலாம், கூட்டத்தை கட்டுப்படுத்தி இருக்கலாம். எல்லாவற்றிற்கும் மேலாக உளவுத்துறை என்கின்ற ஒன்று எதற்கு இருக்கிறது? கூட்டம் வரும் என்பதை முன்னரே கணிக்க தவறியது ஏன்? இவ்விவகாரத்தில் தவெக தரப்பில் இருக்கும் தவறுகளைப் போலவே ஆளும் தரப்பின் மீதும் அரசின் மீதும் தவறுகள் இருக்கிறது. அந்த கட்சி இந்த கட்சி என பாகுபாடெல்லாம் அரசுக்கு இருக்கவே கூடாது. யார் கூட்டம் நடத்தினாலும் முறையான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை செய்ய தவறிவிட்டு கொஞ்சமும் கூச்சமின்றி ஆளும் தரப்பினர் விளம்பரம் தேடுவது தமிழகத்திற்கான தலைகுனிவு.